சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள். மேலும் அமித்ஷா அவர்களும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைக்க வேண்டும் என்று நெருக்கடியை கொடுப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடந்த தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவி கொண்டு வருவது அதிமுகவின் வெற்றியே தற்பொழுது ஒரு முறை கூட தொண்டர்களால் அனுபவிக்க முடியவில்லை. எடப்பாடியின் ஈகோவின் காரணமாக உட்கட்சி மோதலை சரி செய்ய முடியாமல் திமுகவை வெற்றியடைய முடியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் அதிமுகவில் இருக்கிறது. இதை சரி செய்து அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அதற்கு முதலில் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். அதற்கு ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும். அவர் புதிய கட்சியை தொடங்கப் போகிறார். அதிமுகவின் தொண்டர்கள் எல்லோரும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக சென்று விடுவார்கள் என்ற அச்சம் எடப்பாடிக்கு இருந்தது. ஆனால் நேற்று முன்தினமும் அதிமுகவிலிருந்து நான் விலக்கப்பட்டேன், ஆனால் அதிமுகவை தவிர எந்த ஒரு கட்சியிலோ இணைய மாட்டேன், புதிய கட்சியை தொடங்க மாட்டேன். டிசம்பர் பதினைந்தாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்ல முடிவை வெளியிடுவார் என்ற தகவலையும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார். மேலும் அவர் அதிமுகவில் இணைக்கப்படவில்லை என்றால் தொண்டர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைப்பதற்கான ஏற்பாடுகளை நீதிமன்றம் வரை சென்றும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ மீண்டும் கொண்டு வருவார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு நிச்சயம் இது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தும். ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்தளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் அவர்கள், அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா அவர்களை தொடர்ந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களால் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த முடியும், தொண்டர்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும். இவர்களில் பிரிவினை காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொற்ப வாக்குகளில் அதிமுக தோல்வியை தழுவியது. ஆனால் மக்களவைத் தேர்தலில் அதை தொடர்ந்து பிரிவின் காரணமாகத்தான் மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக தழுவியது. எடப்பாடிக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி ஓபிஎஸ் அவர்களது வருகை அதிமுகவிற்கு தேவை என்பதன் காரணமாகத்தான் தொண்டர்கள் எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுப்பது சரியா அல்லது எடப்பாடியே சிறந்த தலைவரா, வெற்றியடைய வைப்பது தோல்வியே திமுகவை ஏற்படுத்தி அதிமுக அரியணையை ஏற்படுத்துவதற்கு எடப்பாடி சிறந்த தலைவரா என்பதை கமெண்ட்.